வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இந்த இட்லி தோசை சட்னி அரைச்சி சட்னி அரைச்சி சாப்பிட்டு போர் அடிச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி முட்டை நம்ம தொக்கு மாதிரி லைட்டாக பண்ண போகிறோம். ஸோ அதை தோசைக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அருமையாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சட்னி செய்கிற மாதிரி அதே ஒரு பெரிய போர் அடிக்கும். ஸோ அதனால் இது ஒன்றுமே இல்லை, ஒரு 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் மசாலாலாம் போட்டு பண்ணி விட்டிங்கன்னு வச்சுங்களேன், சும்மா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
அப்பா எண்ணெய் கொஞ்சம் சுடணும். எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் கடுகு.
சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா மழை லைட்டாக பேஞ்சிட்டே இருந்தது சென்னையில். சரி இதுக்கு எதாவது நம்ம போய் பண்ணுவோம், ஏன்னா ஒன்றா கேட்டால் வந்து நானே இதை பண்ணுறேன், பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், இதை பண்ணுறேன், அப்படி இப்படி இப்படின்னு நான் ஏன்டா கேட்டேன்னு ஆகிடும். அதனால் தள்ளுன்னு சொல்லிவிட்டு நானே போயிட்டு டப்புன்னு எடுத்து 2 வெங்காயத்தை கட் பண்ணி 2 தக்காளியை போட்டு அழகாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு முட்டை கிரேவி ஒன்று சொல்லிட்டு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு மசாலாலாம் வீட்டில் இருக்க மசாலா ஜஸ்ட் எடுத்து போட்டு நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா நீங்கள் பொடியாக பண்ணி நல்லா வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னாவே எல்லா கிரேவியுமே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
லைட்டாக வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி அப்படியே ஒரு 3 தக்காளி மிளகா கொஞ்சம் போட்டு மசாலா போட்டு அழகாக முட்டையை உடச்சி உள்ள ஊற்றி அருமையாக இருக்கும். சட்னி எப்பயுமே கேட்டால் சப்பாத்தி இதெல்லாம் அருமையாக இருக்கும்.
வெங்காயம் ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
கட் பண்ணுறேன்.
ஸோ அந்த மாதிரி நல்லா வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு இலை கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா போட்டு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி விட்டுட்டு கொஞ்சம் மசாலா, முட்டை போடுறதுனால என்ன பண்ணேன் நான், மட்டன் தூள் இருந்துச்சு கொஞ்சம், அதை லைட்டாக போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள், கொஞ்சம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் லைட்டாக போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி நல்லா ஸ்மெல்லு வரும்போது மசாலா தூக்கி உள்ளே போட்டு கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி கட் பண்ணி உள்ளே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து நல்லா அந்த ஸ்மெல்லு வரும். அந்த மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு நல்லா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த ஸ்மெல்லு வர டைமில் அப்படியே லைட்டாக கொஞ்சம் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக வடிகிற மாதிரி டைமில் நல்லா எடுத்துகிட்டு நமக்கு தேவையானது ஒரு கிளாஸ் அல்ல 1.5 கிளாஸ் 2 கிளாஸ் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டுனா கொதிச்சிடும் உங்களுக்கு. அப்புறமா கொதிச்ச பிறகு அழகாக நீங்கள் முட்டையை உடச்சி அப்படியே போட்டு கலக்கிடக்கூடாது. கலக்கிட்டிங்கன்னா அது வந்து கட்டி ஆகிடும் ஒரு மாதிரி.
நாங்கள் எதுக்கு அவ்வளோதான்.
அதோட கலை அப்படியே உடச்சி உடச்சி அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா அந்த ஹீட்.
என்ன 3 மாதம் நம்ம.